மக்கள் பாதுகாப்பு இயக்கம் சார்பில் செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் பாய் கார்டன் ஆட்டோ ஓட்டுநர்களின் சங்கத்தின் பெயர் பலகை திறப்பு விழா மற்றும் ஆயுத பூஜை விழா நடைபெற்றது. விழாவில் சிறப்பு அழைப்பாளராக மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் நிறுவன தலைவர் தங்க சாந்தகுமார் கலந்து கொண்டு பெயர் பலகையை திறந்து வைத்தார். பின்னர் ஆயுத பூஜை விழா நடைபெற்றது. விழாவில் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு ஆயுத பூஜை இனிப்புகள், பழங்களை வழங்கி சிறப்பித்தார். நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் சந்தானம், மாநில பொருளாளர் பவர்டெக் ராஜேந்திரன், செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் காளிதாஸ், பாய் கார்டன் ஆட்டோ நிறுத்த சங்க தலைவர் மணி, செயலாளர் மும்மூர்த்தி, பொருளாளர் ராஜேஷ் மற்றும் ஆட்டோ சங்க நிர்வாகிகள் மற்றும் கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் மாவட்ட செயலாளர் வெங்கடேசன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
இன்றைய தினம் நம்முடைய செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் பகுதியில் பாய்க்கடை பகுதியில் ஆட்டோ ஸ்டாண்டு திறப்பு விழாவும் மற்றும் வந்து ஆயுத பூஜை வந்து சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நன்னாளில் அவர்களுக்கு வந்து எல்லா எல்லா வல்ல இறைவன் அவர்களும் அவர்கள் குடும்பமும் சீரும் சிறப்புமாக வாழ இறைவனை வேண்டுகிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா துறையை விட காவ எல்லா துறைகளை விட ஆட்டோ ஓட்டுநர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரசவத்துக்கு இலவசம் அப்படின்னு எழுதுற ஒரு உன்னதமான வேலையை பிரசவத்துக்கு கூட இலவசமாக கொண்டு போவாங்க. இன்றைக்கு வந்து நிறைய வாகனங்கள் வந்திருக்கலாம். ஆனால் இருபது ஆண்டுகளுக்கு முன்பே இருந்து ஆட்டோ தான் வந்து அவசர காலத்துக்கு வந்து உதவி செய்த ஒரு துறை. ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு வந்து இன்னும் நிறைய தேவைகள் இருக்கிறது. இந்த அரசு அதை செய்து தர வேண்டும். ஆட்டோ ஓட்டுநருக்கு உரிய மரியாதை எங்கே கிடைக்கணும்? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பால் தனிநபர் மாண்பு என்பது எல்லாருக்கும் இருக்கு. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே தனிநபர் மாண்பு என்று ஒன்று இருக்கிறது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில ஆட்டோக்காரன் சொல்ற ஆட்டோக்காரன் சொல்றது கிடையாது. ஆட்டோக்காரன் பள்ளி பள்ளி மாணவர்கள் கூட பள்ளிக்கூடத்துக்கு அமிச்சா ஆட்டோக்காரன் வந்துட்டாரா பாருன்னு தான் சொல்றாங்க தவிர ஆட்டோக்காரன்ற வார்த்தையை பயன்படுத்த ஆட்டோக்கார் அப்படின்னு ஒரு மரியாதையான சொல்லதான் பயன்படுத்தணும். அந்த மாதிரி வந்து இனி எதிர்காலங்கள்ல வந்து என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னாக்கா, ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சமுதாயத்தில் உரிய அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்பது மட்டும்தான். ஒரு வழக்கறிஞரா இந்த இடத்துல நான் பதிவு செய்தது என்னன்னா, சட்டம் வந்து எல்லோருக்கும் பொதுவானது. ஏதோ நீதி அரசுக்கோ காவல்துறைக்கோ அல்லது வழக்கறிஞர்களுக்கோ மட்டும் சட்டம் வந்து சொந்தம் கிடையாது. எல்லா ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் சராசரி மனிதர்களுக்கும் இந்த சட்டம் நேர்கோட்டில் இருக்கிறது. இதை தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுகிறது. அந்த தனிநபர் மாண்பு, அவர்கள் வாழ்வதற்கான உரிமை, அவர்கள் வாழ்வாதார உரிமை அத்தனையும் அவர்களுக்கு இருக்கு. எனவே எல்லா வல்ல இறைவன் அவர்களுக்கு நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் தரணும். இந்த தினம் மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக இந்த இடத்துல வந்து சிறப்பாக வந்து இந்த ஆட்டோ ஆயுத பூஜை கொண்டாடப்பட்டிருக்கிறது. இன்னும் அவர்கள் வந்து தன்னுடைய தொழிலை அபிவிருத்தி செய்ய வேண்டும். வருங்காலத்துல வந்து அவர்கள் இன்னும் சமுதாயத்துல மேல வரணும். அதுக்காக எல்லா வகையிலும் அவர்களுக்கு இந்த இயக்கம் கூட துணை நிற்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.